இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து தைக்கிறது எவ்வளோ ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி இது வந்து கட்டிங் போட்டிருக்கேன். அந்த கட்டிங் பார்த்தீங்கன்னா தைக்கிறது வந்து எவ்வளோ ஈஸிங்கிறது வந்து புரியும். அதை பார்க்காதவங்க, இதை ஸ்டிச்சிங் பார்க்குறவங்க அதை கட்டிங் அதை பாருங்கள். இப்போ இதை எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் அதை அது கரெக்டாக எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல வந்து ஒரு கால் இன்ச்சு மடிச்சு அடிச்சிருவோம். இப்போ அதை கரெக்டாக நம்ம எங்கே சிசர் கட் போட்டிருக்கோமோ அதில் ஒரு மடிப்பு அப்படியே மடிச்சிருங்க. இழுக்காமல் அடிச்சிங்கன்னா கரெக்டாக நீங்கள் என்ன அளவு மடிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வரும். கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறங்க. நீங்கள் அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கிறங்க எவ்வளவு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு. தச்சுட்டு கரெக்டாக அந்த மாதிரி நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. இப்போ பின்பாகத்தோட வேலை முடிஞ்சிச்சு. கட் பண்ணி வச்சுருந்தோம்னா டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து உள்ளே மடிச்சு அடிச்சிருங்க கையை. இப்போ நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் மடிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஓட்டு தையல் போட்டுருங்க எம்மிங் பண்ணுறதுக்கு. கரெக்டாக நெகத்தில் வச்சு தேய்ச்சி விடுங்க. ரெண்டு கை குடஞ்சதும் ஒன்றா வந்திருக்கான்னு பார்த்துக்கிறங்க. அப்போ தான் வந்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இன்ட்டு போடுறது. கை வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பட்டி ஓட்டிடலாம். இது வந்து துணி நிறைய இருக்குது, அதனால அகலம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம பட்டி வந்து ரெண்டாக ஓட்டிடுவோம். அதில் வந்து இப்போ துணியை வந்து நல்லா சிங்கிளாக போட்டுக்கிறோங்க. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து ஒரு துணி போட்டுக்கிறோங்க. உங்களுக்கு அந்த இடம் மாத்திரம் திக்காக வேணும்னா அந்த சென்ட்ரு மடிக்கிற இடம் ஒரு சின்ன பிட்டு வந்து போட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு தான் பட்டியோட அகலம். அதனால் உங்களுக்கு இந்த அகலமே போதும்.
நமக்கு சென்ட்ரு தான் வந்து திக்காக வந்து தேவைப்படும். அதனால் சென்ட்ரு மாத்திரம் ஒரு துணி போட்டுக்கிறோங்க. இதை மடிக்கும்போது மேலெல்லாம் உங்களுக்கு திக்கு தேவையில்ல, திக்னஸ்ஸு. இப்போ பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டாட் பிடிச்சிருவோம். கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இந்த இது வந்து அப் அண்ட் டவுன் வந்துடாமல் பாருங்கள். இந்த மெயின் டாட்டுக்கு மாத்திரம் வந்து ரெண்டு தையல் போட்டுருங்க. இது சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக ரெண்டும். இப்போ இது ரெண்டும் பிடிச்சோம்னா நமக்கு வந்து டாட் வந்து மூணாவது டாட்டு கரெக்டாக வந்துடும். கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பட்டியை கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இதில் இதையும் சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இன்னொரு பட்டியும் அப்படியே ஒன்று வந்து மேலேருந்து ஜாயின் பண்ணிங்க. இதை வந்து அப்படியே முன்பாகத்தை கீழே வச்சுருங்க. பட்டி எப்போவுமே ஒரு ஒரு இன்ச்சு அதுக்கு தான் சேர்த்து கட் பண்ணுறது. இப்போ அதை அப்படியே மடித்து படிமான தையல் கீழே போட்டுருங்க. இது பட்டி வந்து ரொம்ப சின்ன பட்டி தான், வந்து ரெண்டரை இன்ச்சு. இப்போ கொக்கி பட்டி வி பட்டி வந்து அடிச்சிடலாம். நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணியிருப்போம், அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுதுன்னு.
இப்போ இது ரெண்டு பீஸாக இருக்குது. ஒரு கால் இன்ச்சு வந்து அதை மடிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த இடத்துல மாத்திரம் சும்மா லைட்டாக சின்னதாக ஒரு கட் பண்ணிடுங்க. அப்போ வந்து நல்லா திரும்ப உங்களுக்கு கொக்கி பெட்டி வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க, ரெண்டாவது ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. இந்த இது வந்து திரும்புறதுக்காண்டி அந்த இடத்துல நம்ம லைட்டாக ஒரு சிசர் கட் போட்டோம். அப்போ வந்து அந்த சேஃப் வந்து அழகாக வரும் கொக்கி பெட்டி. இந்த ரெண்டு தையல் வந்து ஒரே மாதிரி வரணும். அதுக்காண்டி தான் நான் வந்து இந்த மாதிரி போட்டது. இப்போ வளையம் வைக்கிற பக்கம் கரெக்டாக ஓப்பன் சைடு வச்சுக்கிறோங்க. கால் இன்ச்சு மடித்து அது வந்து நம்ம ரெண்டு மடிப்பு மடித்தோம். இது வந்து சிங்கிளாக ஒன்று மடித்தா போதும். கரெக்டாக கீழே வந்து நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. நம்ம என்ன அளவுக்கு மடித்து தைச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இப்போ ரெண்டு கொக்கி பெட்டியும் வளையமும் கரெக்டாக வருதான்னு வச்சு பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இருக்கான்னு. இல்லை நம்ம அளவெடுத்து போட்டதுனால அது கரெக்டாக வரும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் தையல் மாத்திரம் வந்து சும்மா ஏனோ தானோன்னு அடிக்கக்கூடாது. வந்து தைக்கையில் கரெக்டாக நீட்டாக அடிங்க. இப்போ தான் ப்ளவுஸ் வந்து தையல் லூப் அடிச்சிருக்கா, தையல் வந்து சுருக்கம் வருதா எல்லாமே பார்த்துட்டு அடிச்சிங்கன்னா தான் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அதுக்கு வந்து கழுத்து பீஸ் அடிச்சிடலாம். இப்போ நான் வந்து வச்சு திருப்பி விட போகிறேன். அதனால பெரிய பீஸாக எடுத்துக்கிறேன். அதில் வந்து இது நீங்கள் கிராஸ் பீஸு சும்மா ஓரளவுக்கு நார்மலாகவே பார்த்து வந்து ஜாயின் போட்டுக்கலாம். ரொம்ப கிராஸ் தான் போடணுங்கிறதுலாம் இல்லை. அதனால வந்து நீங்கள் நார்மலாகவே பார்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லாவே லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும் கிராஸ் பீஸ் போட்டிருக்கிறதுனால.
ப்ளவுஸ் சின்ன ப்ளவுஸாக இருந்தாலும் நெக் வந்து உங்களுக்கு நல்லா இறக்கம். இப்போ அதை அப்படியே நம்ம அதில் வச்சு தைச்சிடலாம். இப்போ நம்ம அடிச்சிருக்கிறத வந்து பிசுறு வந்து உள்ளே போகிற மாதிரி ரெண்டு பீஸாக மடிச்சுக்கிறோங்க. கரெக்டாக ஒரே மாதிரி இங்கே ஒரு கால் இன்ச்சு அந்த இதை ரெண்டு கரெக்டாக ஈக்குவலாக வச்சுக்கிறோங்க. இதுவும் இந்த கழுத்து பீஸும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். ஒரு கால் இன்ச்சு உள்ளே மடிச்சிருங்க. அதை அப்படியே கரெக்டாக ஃபுல்லாக நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து ரெண்டு கிளாத்தையும் ஒரே மாதிரி வச்சு அடிச்சுட்டு வந்துடுங்க. நம்ம நல்லா தைக்க தெரிஞ்சிட்டோம்னா நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் தைக்கலாம். உங்களுக்கு இது தைக்க கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் ரெண்டு கிளாத்தையும் ஒன்று சேர்த்து முதல்ல ஒரு தையல் ஓட்டிடுங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு தைங்க. துணி விலகிடாமல் ரெண்டு துணியும் கரெக்டாக ஒரே மாதிரி வச்சு அடிச்சிங்கன்னா தான் துணி எடுக்காமல் இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு பக்கம் வந்து துணி வந்து எடுத்துரும். அதனால் ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிக்கிறோங்க கரெக்டாக. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் அங்கே முதல்ல எப்படி மடிச்சு விட்டோமோ அதே மாதிரி வந்து ரெண்டையும் ஈக்குவலாக வச்சு ஒரு கால் இன்ச்சு மடிச்சு விட்ருங்க உள்ளார. இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு டைட்டாக அங்கங்கே நல்லா வந்து கரெக்டாக கழுத்து எங்கெங்கே திரும்புமோ அந்த இடம்லாம் ஃபுல்லாக சிசர் கட் போட்டுருங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து அப்படியே மடித்து இதில் வந்து ஒரு தையல் ஓரத்தில் போட்டுருங்க. கரெக்டாக ஒட்டுலே போட்டுருங்க தையல் வந்து. இப்போ அதை அடித்ததோடு அப்படியே திருப்பி விட்ருங்க. இப்போ இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இப்போ அதை நீங்கள் எப்படியே வந்து இதை மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நீங்கள் ஓரத்து தையல் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த தள்ளி இருக்கிற தையல் போட்டாலும் சரி, இல்லை இந்த பக்கம் முடியல அப்படின்னா இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் தையல் போட்டுருங்க. உங்களுக்கு ரெண்டுமே வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. நீங்கள் எப்படி உங்களுக்கு கை வாட்டம் வருதோ அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக போடணும்.
இப்போ நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி நீட்டாக வந்திருக்குன்னு. ஒரே மாதிரி போட்டுட்டு வந்துடுங்க. அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு கரெக்டாக அந்த ஓரத்தை தையல் போட்டுருங்க. நீங்கள் என்ன ப்ளவுஸ் தைச்சாலும் கழுத்து பீஸ் கரெக்டாக வந்தால் தான் ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். கரெக்டாக ஒட்டுலே போட்டுருங்க தையல். இப்போ உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். கழுத்து வந்து எப்போவுமே ரவுண்டு கழுத்து அடித்ததுக்கப்புறம் நீட்டாக வந்ததுனா தான் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து கழுத்து வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் அடித்து பழகுங்க. நீங்கள் கழுத்து பீஸ் நல்லா போட்டால் தான் ப்ளவுஸே வந்து தைக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும். வந்து பார்க்குறதுக்குமே ப்ளவுஸ் நீங்கள் கழுத்து பீஸ் கரெக்டாக அடித்து கொடுத்துட்டிங்கன்னா ப்ளவுஸ் போடும்போது அழகாக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இதில் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது மாத்திரம்தான் வேலை. இப்போ நான் ஃபுல்லாக அதை ஸ்லீவ் நான் ஆல்ரெடி ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறது வந்து போட்டிருக்கேன். நான் ஸ்லீவ் இது ப்ளவுஸ் வந்து நான் முழுசாக முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ நான் ப்ளவுஸ் ஃபுல்லாக வந்து க ஸ்லீவெல்லாம் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நான் சைடு மாத்திரம் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி தைக்கும்போது கட் பண்ணும்போது மார்க் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ நான் வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸை போட்டு கரெக்டாக அளவு காமிக்கிறேன் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ரெண்டு ஷோல்டரையும் இழுத்து இப்போ நம்ம கரெக்டாக எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க்கர் வச்சு போட்டுக்கிறோங்க. நீங்கள் டேக் அடித்து அப்படியே நிப்பாட்டிக்கிறங்க. ஊசியில் வந்து இறக்கி ரெண்டு ஆம்கோல் ஜாயிண்ட்டு வந்து கரெக்டாக கையை வந்து ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துக்கிறோங்க. அதுதான் நமக்கு வந்து மெயினே. இப்போ கொக்கி பக்கம்னா கொக்கி பக்கத்தை வச்சு கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. எங்கே வந்திருக்கு அப்படின்னு அதை பார்த்துட்டு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அந்த மார்க்கரை வச்சு. அதே மாதிரி இப்போ இந்த பக்கமும் அதை திருப்பிக்கிறோங்க கையை வந்து. நம்ம ஷோல்டர் தைக்கிற சென்ட்ரு மாத்திரம் கரெக்டாக த ஷோல்டருக்கு நேராக வருதான்னு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. இப்போ ரெண்டு அளவையும் ஒரே மாதிரி கை வச்சுக்கிறோங்க.
அப்படியே கரெக்டாக அதே மாதிரி ஊசியை வந்து இறக்கிக்கிறோங்க. நான் வந்து அதிகமாக தைக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது ஜாயின் பண்ணுறது. நீங்கள் இந்த சிசர் கட் போட்டிருக்கிறதுல கரெக்டாக நேராக வரல அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ எந்த பக்கம் தைக்கிறீங்க, பின்பாகம் இப்போ பின்னாடி வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஷோல்டரை வந்து இந்த ஷோல்டரையும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு இதை மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த தையல் எங்கே வருதோ அந்த தையலை கணக்கு பண்ணி வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து இந்த டாட் நான் வந்து போட்டிருக்கேன்னா பட் இந்த ஃப்ரண்ட்டு வந்து பேக்கை விட கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் ஊட வந்து நாலாவது டாட் மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ கை மாத்திரம் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. ரெண்டு இதுவும் நம்ம கட்டிங் மாத்திரம் கரெக்டாக போட்டோம்னா இதில் வந்து எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே வராது. அதே மாதிரி அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும் கை வந்து ஜாயின் பண்ணும்போது. அது அது கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இந்த டாட் எல்லாமே இப்போ ரெண்டரை இன்ச்சு தான் உங்களுக்கு வந்து ஷோல்டர் அப்படின்னா கரெக்டாக அந்த ரெண்டரை இன்ச்சு தான் வரும் முன்னாடி தைச்சதுக்கப்புறம். இப்போ ப்ளவுஸோட முழுசாக வந்து நம்ம இழுத்த அளவு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து போட்டு கொடுத்துடணும். எவ்வளோ ஈஸியாக வந்து சாதா ப்ளவுஸ் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நான் லைனிங் ப்ளவுஸும் நிறைய வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.